Hi friends, welcome to Rakshitha Collections. So மிக்சடான new collections எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த டாலர் செயின் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருப்பேன். இதோட ரேட் வந்து அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சஸ், தேர்ட்டி இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சு கூட இருக்குது. பட் நான் இதில் போட்டிருக்கிறது தேர்ட்டி இன்ச்சஸ். கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மாற்றி கொடுத்தலாம். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும், இதோட கம்மி ரேட்டு தான் வரும். இதில் போட்டிருக்கிறது தேர்ட்டி இன்ச்சஸ், ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் வச்சு டாலர் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க. ஆஃபீஸ் டைமிங் வந்து morning nine to five o'clock. So அந்த டைமுக்குள்ளே மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அகைன் சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு சூப்பரான ஜிமிக்கி. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு ஜிமிக்கி போட்டிருப்போம். அது பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட் மூவிங். அது வந்து இப்போ வந்து ப்ரீ புக்கிங்கில் இருக்குது, ஓகேவா? பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் ஆகும். ஆல்ரெடி செய்ய சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ வர்றதுக்கு பத்து நாள் ஆகும், ஓகேவா? ஸோ அதே பேட்டர்னில் இன்னொரு டிசைன் வந்திருக்கு. இதுவுமே அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அடுக்கு ஜிமிக்கி ஓரளவு ஹெவியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும். அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் ரெடி ஸ்டாக்ல இப்போ அவைலபிள் இருக்குது. Six ninety nine rupees plus shipping. Back சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி இதுதான் வரும், ஸ்க்ரூ தான், சாரி திருகாணி மாடல் தான் வரும், ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் இருக்குது, உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஜிமிக்கி ரெண்டு மூணு ஸ்டாக் வந்திருக்கு. Sorry, four fifty rupees. இதோட ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். புது மாடல், ரொம்ப சூப்பராக இருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். இது வந்து ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. இதுக்கு அடுத்த சைஸும் ஒன்று இருக்குது. இது வந்து four fifty rupees plus shipping. Gold ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி. காம்போவில் கூட நான் நேற்று போட்டிருந்தேன். இந்த ஜிமிக்கி தான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்துச்சு, உடனே எடுத்து நான் காம்போவில் போட்டிருந்தேன். ஸோ இது நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். தனியாக வாங்கினீங்கன்னா இதோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நம்ம ஸ்டாஃப் வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க. அவைலபிலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்கிறத பார்த்துட்டு போய் கேட்கும்போது அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அந்த த்ரீ த்ரீ ஃபோர் நம்பருக்கு மட்டும் தான் அதிகமாக மெசேஜ் வருது, அதனால தான் அதை ஃபாலோ பண்ண முடியல. இருந்தாலும் அதில் வந்து இப்போ இப்போ மூணு மணினா அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி மெசேஜ் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நிறைய மெசேஜஸ் இருக்கும். அதனால கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் ஆகுறதுனால அப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனிவே நீங்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணினா உடனே ரிப்ளை வந்துடும், அதை பார்த்துக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அதில் இன்னொரு பேட்டர்ன், இதுவுமே நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதை விட கொஞ்சம் ஒரு சைஸ் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இதுவும் நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ப்ரைஸ் கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஆல்ரெடி போட்டுட்டேன் வீடியோ இண்டிவிஜுவல் ரீல்ஸில் உங்களுக்கு இன்றைக்கி போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இதுவுமே ஃபார்மிங் ஜிமிக்கி தான். ஒரு மூணு மாடல் புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, எப்பவும் போடுற மாடல் இல்லாமல் புது மாடல். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வெப்சைட்லேயே அவைலபிள் இருக்குது, ஓகேவா? வெப்சைட்டில் நான் இண்டிவிஜுவல் ரீல்ஸ் போடும்போது கோட் போடுவேன், அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வெப்சைட் ஓப்பன் பண்ணோன்னா ப்ராடக்ட்ஸ்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ புதுசாக போடுறது தான் ஃபஸ்ட்டு வரும், அதை செக் பண்ணி பாருங்கள். நானூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping. Back side screw டைப்பில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மிங் ஜிமிக்கி, இது வந்து four ninety nine rupees plus shipping. Five fifty ஜிமிக்கி வாங்குவீங்களா அந்த சைஸில் வரும். இது இதோட ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. நான் சைஸ் மட்டும் தான் சொன்னேன். ரேட் வந்து four ninety nine rupees. Size வந்து அந்த ஃபைவ் ஃபிஃப்டி ஜிமிக்கி வாங்குற அந்த சைஸில் இருக்கும். ரேட் வந்து four ninety nine rupees plus shipping. Back side screw டைப்ல இருக்கும். ஃபார்மிங் ஜிமிக்கி ரெடி ஸ்டாக்ல இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நிறைய ஃபார்மிங் ஜிமிக்கி, நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு உடனே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் மட்டும் உங்களுக்கு நாலு design one gram forming jimikki model காட்டியிருப்பேன். ஸோ என்ன மாடல் வேணுமோ அதை நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மளோட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷார்ட் செயின், இதுவுமே ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் பேட்டர்னில் இருக்கும்ல, அந்த மாதிரி செயின் இருக்கும். ஒரு சைடு ஹார்ட் மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு உங்களுக்கு அரும்பு மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபா வரும் அது. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஷார்ட் செயின் ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு வேணும்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின். ஓகேவா? ஃபார்மிங்கில் ஷார்ட் செயின் மட்டும் கேட்டவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் வந்திருக்கு மறுபடியும். அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். Eighteen inches forming short chain. ஃபார்மிங்னா என்ன, மைக்ரோ பிளேட்டுனா என்ன, ஐம்பொன்னா என்ன, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ மைன்யூட்டாக நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. என்ன மெட்டல் வேணுங்கிறத நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபார்மிங்கிறது உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங் நம்ம சொல்லுவோம். பட் இதில் ஒன் கிராம் கலக்க மாட்டாங்க. இந்த ஃபார்மிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே அச்சசலாக கோல்டு மாதிரியே இருக்கும். மைக்ரோ இது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஃபார்மிங் பட்ஜெட் ரேட்டுக்கு வாங்கணுன்றவங்க மைக்ரோ பிளேட்டட் ப்ரிஃபர் பண்ணலாம். பட் லைஃப் பொறுத்த வரைக்கும் மைக்ரோ பிளேட்டட் தான் ரொம்ப நாளைக்கு வரும். ஃபார்மிங் வந்து உங்களுக்கு உடனே கலர் போகிற மாதிரி இருக்கும். உடனே மீன்ஸ் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். மைக்ரோ பிளேட்டட் வந்து ரொம்ப நாளைக்கு உழைக்கும். ஓகேவா? அது ஒரு வித்தியாசம் இருக்குது. பட் கோல்டு மாதிரி எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் தான் கோல்டு மாதிரி இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லோரும் இதை சொல்லுவாங்களான்னு தெரியாது. பட் நாங்கள் வந்து எல்லா மக்களுமே வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மைக்ரோ பிளேட்டட் வந்து ஒரு சில பேர் லோ பட்ஜெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக மைக்ரோ பிளேட்டோட நம்மக்கிட்டே இருக்குது, ஃபார்மிங்கும் இருக்குது. எது வேணுங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ எல்லாமே சூப்பரான குவாலிட்டி, எல்லாத்துலேயுமே லோ குவாலிட்டியும் இருக்குது. பட் நான் போகிறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐம்போன் பற்றி நம்ம சொல்லவே வேணாம், அது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து new model short chain three ninety nine rupees plus shipping. Cross இந்த மாதிரி குட்டியாக ஸ்டோன் வச்சிருக்கும். இதுக்கு வந்து நைஸ் செயின், இந்த box chain model eighteen inches கொடுத்துருக்கேன். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கிராஸ் டாலர் இது நியூவாக வந்திருக்கு. இதுவுமே முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். Eighteen inches short chain. இதே பேட்டர்னில் இந்த மாதிரி டால், டான்சிங் டால் மாதிரி இருக்கிறது. இதில் வந்து ஸ்டோன் வச்சிருக்கோம். கொஞ்சம் அதுக்கு முன்னாடி காட்டின கிராஸை விட கொஞ்சம் பெரிய டாலர். இது நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நேற்று நைட்டு கூட நான் ரீல்ஸில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள் இன்ஸ்டாவில். நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்குமே ஷார்ட் செயின் கொடுத்துட்டேன். ஒரு சூப்பரான ட்ரெண்டியான டிசைனாக இருக்குது பாருங்கள் டாலர். வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டாலர் ப்ளஸ் இந்த மாதிரி செயின், ரயில் செயின் சொல்லுவோம் இந்த செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஃபார்மிங்கில் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த டாலர் வந்து மறுபடியும் மறுபடியும் ஸ்டாக் வந்துட்டே தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங், சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ஹெச்எஸ்எல் எக்ஸாக்டாக ரியல் கோல்டு பெண்டன் செயின் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த டிசைன். நானூற்றி சாரி ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங். இதே டாலர் ப்ளஸ் செயின் வந்து லோட்டஸ் செயின் கொடுத்துருப்பேன். அதுவுமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். ஸோ உங்களுக்கு என்ன டிசைன் வேணுன்றதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஒரே டாலர் ரெண்டு டிஃப்ரெண்ட் செயின் கொடுத்துருப்பேன். இதுவுமே ஃபார்மிங், இதுவும் ஃபார்மிங் தான். ரெண்டு செயினோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ரெண்டத்தோட ரேட்டுமே each thousand two hundred rupees plus shipping. So எந்த செயின் வேணுன்றதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங் ஈச். எது வேணுமோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி குட்டி பென்டன், அதுக்கப்புறம் ஒரு செயின். இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நிறைய டிசைன் போட்டு அதில் பர்டிகுலராக இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட் மூவிங். இதுதான் அதிகமாக ஸ்டாக் வந்துட்டே இருக்குது திரும்ப திரும்ப. நிறைய பேர் ரிப்பீட்டடாக வாங்குற டிசைன் இந்த டிசைன். ஸோ அதனால உங்களுக்கு இது தனியாக ஷோ பண்ணுறேன் இந்த வீடியோவில். இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த லக்ஷ்மி டாலருக்கு சிம்பிளான செயின், இந்த மாதிரி செயின் கொடுத்துருக்கேன். சுந்தரி செயின் இந்த மாதிரி கட்டிங் வச்சு இதுவுமே ரெண்டுமே ஃபார்மிங் தான். இது triple nine rupees plus shipping வரும். ஸோ ரெண்டுமே forming, triple nine plus shipping. இந்த Lakshmi dollar always fast moving, triple nine plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Triple nine plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? Triple nine plus shipping cost. So next இந்த ஜிமிக்கி, இதுவுமே ஃபார்மிங்கில் வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி, two fifty rupees plus shipping, restock வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஜிமிக்கி இது. Next thousand seven ninety nine ருபீஸில் ஒரு சூப்பரான காம்போ செட் வந்திருக்கு. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க காம்போ செட். டிசைனே ரொம்ப யூனிக்கான டிசைனாக இருக்குது பாருங்கள். அரும்பு டிசைனில் பெண்டன் வச்ச மாதிரி இருக்கும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங்கு, ஒரு இயரிங்கோடு வரும். ரேட் பார்த்துக்கோங்க. நான் ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். இயரிங்கும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகேவா? ஹார்ட் மாதிரியே இருக்கும் இயரிங்கு. ஓரளவு பெரிய இயரிங் மாதிரி இருக்கும், அந்த ஹார்ட் மாதிரி இருக்கிறது. ஸோ இதோட ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இதுலேயுமே ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. நான் ரெண்டு டிசைனுமே ஷோ பண்ணுறேன். ஸோ பொறுமையாக பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ எங்கடா இந்த காக்காவை காணான்னு பார்த்தேன். கரெக்டாக நான் வீடியோ எடுக்கிற டைமில் வந்துடும் எங்கே இருந்தாலும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங்கும் வருது.
ஸோ இந்த ஃபுல் செட்டு உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? வந்து பேங்கிள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பேங்கிள், ஸோ டைமண்ட் லுக்கில் இருக்க இந்த மாதிரி பேங்கிள், இதில் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸும் எயிட்டும் மட்டும்தான் இருக்குது. இது வந்து two ninety nine rupees plus shipping. ரெண்டு பேங்கிளோட ரேட்டே உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பட் அதுக்கேற்ற குவாலிட்டி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Two ninety nine rupees plus shipping. So two point சிக்ஸும் two point eight மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டு பேங்கிளோட ரேட் இது two ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான பேங்கிள் நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி ரெண்டு பேங்கிளாக வரும். ஸோ இதில் two point four six eight ten வரைக்கும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதில் இந்த மாதிரி full ruby colour, full white colour combination available இருக்குது. ஸோ என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஓகேவா? நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு ஒரு வீடியோலையுமே நான் ஒரு ஒரு டிசைன் போட்டுட்டு இருக்கேன். ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much. So இந்த பேங்கிளில் மல்டி கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ நோட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இந்த டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டு தான் வரும்.